புலி பசித்தாலும் புல்லை திங்காது. Eagles don't catch flies. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னா, பொதுவா புலி அப்படின்றது மாம்சம் சாப்பிட்ற ஒரு மிருகம். அது எக்காரணத்தை கொண்டும் புல்லை சாப்பிடாது, அதுக்கு அகோர பசியா இருந்தா கூட. The eagle is a bird that preys on things that are alive or dead. We all know about the eagle, but eagles will not catch flies for food. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பல நேரத்தில் சிலர் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் புலி இந்த மாதிரி கீழ்த்தரமான காரியங்களை செய்ய மாட்டேன்னு. The explanation given for this proverb by some people is that whatever the situation is, I will not stoop down to do certain things. அந்த அர்த்தம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு அர்த்தம் என்னன்னா, புலி போன்ற மிருகங்கள் சின்ன சின்ன காரியங்களில் தலையிட்டுக்காது. Another meaning of this proverb is mighty birds like eagles will not indulge in small things. They will not concentrate on silly things. புலி தன்னுடைய கம்பீரத்தை எப்பயுமே காப்பாத்திக்கும். The eagles will always maintain their mightiness. அதே மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். சின்ன சின்ன காரியங்களில் நம்ம தலையிடக்கூடாது. நன்னெறி தவறாம நீதி தவறாம இருக்கணும். As of this proverb, we should also concentrate on things that are of high level, and also we should not stoop down to poke our noses in silly things and waste our time. புலி பசித்தாலும் புல்லை திங்காது. Eagles don't catch flies. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னா, பொதுவா புலி அப்படின்றது மாம்சம் சாப்பிட்ற ஒரு மிருகம். அது எக்காரணத்தை கொண்டும் புல்லை சாப்பிடாது, அதுக்கு அகோர பசியா இருந்தா கூட. The eagle is a bird that preys on things that are alive or dead. We all know about the eagle, but eagles will not catch flies for food. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பல நேரத்தில் சிலர் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் புலி இந்த மாதிரி கீழ்த்தரமான காரியங்களை செய்ய மாட்டேன்னு. The explanation given for this proverb by some people is that whatever the situation is, I will not stoop down to do certain things. அந்த அர்த்தம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு அர்த்தம் என்னன்னா, புலி போன்ற மிருகங்கள் சின்ன சின்ன காரியங்களில் தலையிட்டுக்காது. Another meaning of this proverb is Mighty birds like eagles will not indulge in small things. They will not concentrate on silly things. புலி தன்னுடைய கம்பீரத்தை எப்பயுமே காப்பாத்திக்கும். The eagles will always maintain their mightiness. அதே மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். சின்ன சின்ன காரியங்களில் நம்ம தலையிடக்கூடாது. நன்னெறி தவறாம நீதி தவறாம இருக்கணும். As of this proverb, we should also concentrate on things that are of high level, and also we should not stoop down to poke our noses in silly things and waste our time.